இவருக்கு தலைவலின்னு அக்கா சொல்லிட்டு போகிறாங்களே, போய் பார்ப்போமா? ஏதாச்சும் ஒரு காஃபியாச்சும் போட்டு கொடுப்போம். பாவம், ரொம்ப நேரம் உள்ளேயே உட்காந்துருக்காரு, என்னாச்சுன்னு தெரியல.
அனு, அனு குட்டி.
நீங்களா? என்னங்க அக்கா சொன்னாங்க உங்களுக்கு ரொம்ப தலைவலின்னு, இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கிட்டு வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னு. என்கிட்ட வந்து நல்லா சிரிச்சிட்டு இருக்கீங்க, என்னாச்சு?
ஆமாடி, காலையில் எழுந்த உடனே ஒரு மாதிரி பாரமாக இருந்ததா, அதனால தான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கினேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் சரியாயிடுச்சு. சரி வந்து கிச்சனில் ஏதாச்சும் காஃபி கேட்கலான்னு வந்தேன். பார்த்தா அண்ணிங்க ரெண்டு பேருமே இல்லை. அவங்க அப்புறமா தான் ஞாபகம் வந்தது, அவங்க ரேஷன் கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க காலையிலேயே. அது ஞாபகம் வந்ததா, சரி அப்புறம் நீயும் எதுவும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கியோன்னு நினச்சி உனக்கும் காஃபி போட்டேன். அப்புறம் உன் ரூமில் போய் பார்த்தா நீ ஆளை காணோம். சரி அப்படியே வெளியே வந்தா நீ இங்கே தான் நின்றுட்டு இருக்க. அதான் உனக்கு நான் இன்னைக்கு ஒரு காஃபி போட்டு வந்திருக்கேனே, ட்ரை பண்ணி பார்க்குறியா?
<laughs> என்ன நீங்கள் காஃபி போட்டிங்களா? உங்களுக்கு காஃபிலாம் போட தெரியுமா? இதுவரை நீங்கள் கிச்சனுக்குள்ளே கூட வந்து நான் பார்த்தது இல்லையே, எப்படி காஃபி போட்டீங்க?
ஏண்டி காஃபி போடுறதெல்லாம் ஒரு மேட்ரா சொல்லி, இதுக்கு என்ன போய் நல்லா படிச்சுட்டா வருவாங்க? அதெல்லாம் எவ்வளோ ஈஸி தெரியுமா? ஒரு பக்கம் பால் காயறதுக்குள்ள பக்கத்தில் இன்ஸ்டன்ட் காஃபி தூள் வச்சிருப்பீங்க. காஃபி தூளும் கொஞ்சோண்டு சர்க்கரையும் போட்டு அப்புறம் பால் காஞ்ச உடனே எடுத்து ஊற்றி ஆற்றி குடிச்சா முடிஞ்சு போச்சு காஃபி. இதில் போய் ஏதோ பெரிய விஷயம் இருக்க மாதிரிலாம் பேசிட்டு இருக்க.
பாரா, இந்த அளவு தெரிஞ்சிருக்கே. அப்போ நீங்கள் காஃபி நல்லா தான் போட்டிருப்பீங்க. எனக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு?
எனக்கும் இதுதான்டி.
என்னது, ஒரே கப் தானே இருக்கு?
ஆமா, ஒரு கப்பு தான் போட்டேன். பாதி உனக்கு பாதி எனக்கு.
என்னங்க அதெல்லாம் முடியாது, ஒரே கப்லையா? நோ நோ நோ, இன்னொரு கப்பு நான் போய் கொண்டு வரேன், இருங்க.
ஏ அனு, சும்மா இருக்க போறியா இல்லையா? அதெல்லாம் முடியாது. இந்தா ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணி பாரு, எப்படி இருக்குன்னு நீ தான் சொல்லணும் ஃபர்ஸ்ட்.
நீங்கள் குடிச்சு பார்த்தீங்களா?
இல்லடி, நான் டேஸ்ட் கூட பண்ணல, போட்டு அப்படியே கொண்டு வரேன். ஃபர்ஸ்ட் நீ தான் குடிக்கணும். நீ குடிச்சு பார்த்துட்டு சொல்லு.
ஓகே கொடுங்க. ஐயோ சீ தூ தூ, என்னது இது? காஃபி அது இப்படி போட்டிருக்காரு? சர்க்கரைக்கு பதிலாக உப்பை போட்டுட்டாரே, வாயில வைக்க முடியல. கடவுளே, இதை எப்படி குடிக்கிறது? சொல்லலாமா? சொன்னா ஏதா பாவம் வருத்தப்படுவாரோ?
அனு, என்ன அனு ஷாக் ஆயிட்ட? என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டேன்ற. அவ்வளோ டேஸ்டா இருக்கா அனு? என்னை பார்த்து தான் சொல்ல, நான் சந்தோஷப்படுவேன்ல.
ஆமாங்க, சூப்பராக இருக்கு, ரொம்ப டேஸ்டாக இருக்கா, அதான் ஷாக் ஆயிட்டேன். நீங்கள் தான் இந்த காஃபி போட்டிங்களான்னு.
ஆமாடி, நான் தான் போட்டேன். அவ்வளோ டேஸ்டா இருக்கா அனு. ஃபர்ஸ்ட் டைம் போட்டேன் தெரியுமா? போட்ட உடனே அப்பா உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு அது போதும் அனு.
சாரிங்க, உண்மையாகவே என்னால் இந்த காஃபியை எப்படி நான் ஃபுல்லாக குடிக்க போகிறேன்னு எனக்கு தெரியல. வெளியே சிரிச்சுக்கிட்டு உள்ள அழுகிறது எனக்கு தான் தெரியும். கடவுளே, எப்படி இதை குடிக்க போகிறேன்?
சரி, நீ பாதி குடிச்சிட்டல, குடுடி எனக்கு கொஞ்சம்.
இல்லைங்க வேண்டாம், நானே ஃபுல்லாக குடிச்சிக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே குடிச்சிட்றேன்.
அதெல்லாம் முடியாது, ஒரே டீலிங் தான். ஆஃப் கப் உனக்கு, ஆஃப் கப் எனக்கு. குடுடி.
சரி, குடிச்சு பாருங்க, அப்போதான் உங்களுக்கே தெரியும்.
ஜி தூ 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 லக். அனு சாரிடி, நான் சர்க்கரைக்கு பதிலாக உப்பு போட்டுட்டேனா? சீ, வாயிலே வைக்க முடியல அனு. எப்படி பாதி கப்பு குடிச்ச?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் எனக்காக ஃபர்ஸ்ட் டைம் ஆசைப்பட்டு ஒன்று கொடுக்குறீங்க, அதை எப்படி நான் டிஸ்கரேஜ் பண்ணுவேன் சொல்லுங்கள்? அதனால தான் எனக்கு பிடிக்கலனாலும் நான் அதை குடிச்சிட்டேன். நான் தான் முழுசாக குடிக்கிறேன்னு சொன்னால, என் கையிலேருந்து நீங்கள் தான் பிடுங்கி குடிச்சிங்க, அதனால தான் இப்படி ஃபீல் பண்ணுறீங்க. எனக்கு நிஜமாகவே எவ்வளோ ஹாப்பி தெரியுமா? எனக்காக ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. அதுவும் இதுவரையும் எப்பயுமே நீங்கள் போடாத ஒன்றை போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கீங்க. அப்போ அது எனக்கு எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும், நீங்களே சொல்லுங்கள்.
அதுக்காக இந்த உப்பு காஃபியை வாடி இப்படி ரசிச்சு குடிச்ச? சாரிடி, நான் இவ்வளோ கேவலமாக இருக்கும்னு சத்தியமாக நினைக்கல. நீ ஃபர்ஸ்ட் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அனு, நான் போய் இதை மாற்றி சுகர் போட்டு கொண்டு வந்திருப்பேன்ல. ஏன்டி இப்படி பண்ற?
நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா இவ்வளோ நேரம் ஹாப்பியாக இருந்தீங்கல்ல, அது ஃபுல்லாக ஸ்பாயில் ஆயிருக்குங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். உண்மையாக நான் ஹாப்பியாக தான் குடித்தேன். எனக்கு அதை டேஸ்ட்டை விட நீங்கள் போட்டு வந்து கொடுத்தீங்க தெரியுமா, அது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. அதனால தான் குடித்தேன். நீங்கள் எதுவும் இதை பற்றி யோசிக்காதீங்க, ஓகேவா? ஆனால் ஒன்று, இதுக்கப்புறம் காஃபி போட சொன்னால் சர்க்கரை எது உப்பு எதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்தே போடுவீங்க தானே? உஷாராக இருப்பீங்க தானே? <laughs>
நானா உனக்கு அவ்வளோ பிடிக்குமா அனு?
இது என்ன கேள்வி? உங்களை எனக்கு பிடிக்காம இருக்குமா? நீங்கள் எப்பவுமே எனக்கு ஸ்பெஷல் தாங்க.
I love you Anu.
<laughs>
Gomathi, Priya எங்க?
உள்ளதாங்க இருக்கா, வர சொல்லட்டுமா? பிரியா இங்கே வா. சொல்லுங்கம்மா.
நீ லவ் பண்ற பையனை வர சொல்லியிருந்தமே, எத்தனை மணிக்குமா வரானா?
அப்பா 10 மணிக்கு வரேன்னு சொன்னார்.
ஓ ஓகே. நீ எங்க கிளம்பி நிக்கிற? ஆஃபீஸ் போகணுமா இன்னைக்கு?
இல்லைப்பா, இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான். அவர் வருவார்ல, அதனால தான்.
பிரியா.
அப்பா அவரு தான் வந்திருக்காரு, போய் கூட்டிகிட்டு வரட்டுமா?
ம் ஓ.
ஹாய் குட்டிமா.
ஹாய்.
என்னடா வாய்ஸ்ல ஒரு ஸ்ருதியே இல்லை. சரி வா உள்ள போலாம், அப்பா அம்மா உள்ள தானே இருக்காங்க.
ம் ஆமாங்க, இப்போ தான் கேட்டார் அப்பா, நீங்கள் எப்போ வரீங்கன்னு. கரெக்டாக வந்துட்டீங்க, போகலாமா?
போலாம். முதல்ல சிரி, உன்னை இப்படி பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நல்லா சிரிக்கணும்ல, சிரி.
ஐயோ ஏங்க, கண்டிப்பாக என்னால் இப்போ முடியாது. என் மைண்டு ஃபுல்லாக எங்கள் அப்பா என்ன சொல்லுவாரோன்னு தான் இருக்குது. தயவு செஞ்சு உள்ளே வாங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
<laughs> சரி வா.
வணக்கம் அங்கிள். வணக்கம் ஆண்டி.
அப்பா, இவரு தான் சந்தோஷ்.
உட்காருங்க தம்பி.
இல்லை பரவாயில்ல அங்கிள்.
மரியாதைலாம் மனசுல இருந்தா போதும்பா, உட்காரு.
ஆ okay uncle.
தம்பி, என்னப்பா சாப்பிட்ற? Tea, coffee, juice?
இல்லை ஆண்டி பரவாயில்ல, எதுவும் வேண்டாம். சந்தோஷ் இந்தாப்பா காஃபி. அக்கா பரவாயில்லக்கா. அட என்னப்பா எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு ஒரு காஃபி கூட கொடுக்க மாட்டோமா? உனக்கு காஃபினா ரொம்ப பிடிக்கும்னு எனக்கு தெரியும், இந்தா. <laughs> தேங்க்ஸ்க்கா. நல்லா இருக்கீங்களாக்கா? தம்பி எப்படி இருக்கான்? சார் எப்படி இருக்காரு? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. சரி நீ காஃபி குடி. ஆ ஓகேக்கா.
சரிப்பா, உன்னை பத்தி சொல்லு. என்ன பண்ற? உங்க வீட்ல எத்தனை பேர் இருக்காங்க? எல்லாரும் என்ன பண்றாங்க?
அங்கிள் என் பேர் சந்தோஷ். நானும் பிரியாவும் ஒன்றா தான் ஒர்க் பண்ணோம். இப்பயும் நான் அதே கம்பெனியில் தான் சேலம் பிரான்ச்சில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அங்கிள். அப்புறம் எனக்கு அம்மா அப்பா இல்லை, அண்ணா மட்டும்தான். ஸோ அண்ணா கூட அதே வீட்டில் தான் இருக்கேன் அங்கிள். அப்புறம் அண்ணா வந்து இந்த லாரியில் லோடுலாம் ஏற்றுவாங்கல்ல அங்கிள், அந்த கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. அதனால் வீக்லி ஒன்ஸ் இல்லைனா 2 வீக்ஸ் ஒன்ஸ் தான் வீட்டுக்கு வருவார். அங்கே இருக்கே தங்கி லோடு ஏற்றுறாரு அங்கிள்.
ஓ ஓகே. வீட்ல வேற யாரெல்லாம் இருக்காங்க?
அங்கிள் எங்கள் அண்ணாவோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இறந்துட்டாங்க. அவங்களோட பாப்பா கயல். அப்புறம் இப்போ ரெண்டாவது ஒருத்தர் மேரேஜ் பண்ணியிருக்காங்க, அந்த அண்ணி. அப்புறம் அவங்களோட பொண்ணு கனி. 3 பேர் இருக்கோம் அங்கிள். அப்புறம் இப்போ சமீபமாக அவங்களோட தங்கச்சியும் வந்து வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க ஏதோ லீவுக்கு வந்திருக்கிறதா அண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து வீட்டில் தான் அங்கிள் இருக்காங்க.
ஐயோ, இவர் எதுக்கு அந்த உஷாவெல்லாம் சொல்கிறாரு? இப்போ அப்பா என்ன நினைப்பாரோ தெரியல. அதெல்லாம் சொல்லணும்னு என்ன இருக்கு இவரை?
ஓ ஓகேப்பா. அப்புறம் உங்களுக்கு உங்க வீட்ல ரொம்ப பிடிச்சது யாரு?
எனக்கு எங்கள் அண்ணா பொண்ணு கயலை ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க அங்கிள்.
ஏன் வீட்ல இன்னொரு பாப்பாவும் இருக்கா? ஆனா ஏன் கயல் மேல மட்டும் உங்களுக்கு அவ்வளோ பாசம்?
அது அங்கிள் சின்ன வயசுலேருந்து அண்ணி இல்லாதப்பெல்லாம் நானே தான் அவளை பார்த்துக்கிட்டு இருப்பேனா, அதனால என்னமோ தெரியல, என்னோட ஃபர்ஸ்ட் குழந்தைன்னா அது கயல் தான். அவள் மேலே அப்போருந்தே பாசம் அதிகமாயிடுச்சு அங்கிள். அது ஏன்னு எனக்கு ரீசன் தெரியல அங்கிள்.
ம் சரி சரிப்பா.
அப்புறம் நாங்கள் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம் தம்பி. உங்கள் அண்ணி அவங்களோட தங்கச்சியை தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்களாமா. ஊரில் யார் கேட்டாலும் அதை தான் சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆண்டி எனக்கு அந்த விஷயத்தில் விருப்பம் இல்லை ஆண்டி. நான் ஏற்கனவே அண்ணா கிட்ட சொல்லிட்டேன். அண்ணாவும் இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்க. எனக்கு தேவை அண்ணாவோட பெர்மிஷன் மட்டும்தான் ஆண்டி. அதனால் நான் அவங்களெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு அவங்க மேலே இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை ஆண்டி.
என்னப்பா இப்படி சொல்கிற? என்னதான் இருந்தாலும் அவங்க அண்ணி இல்லை, அவங்களோட பெர்மிஷனும் வேணும் இல்லைப்பா.
ஆண்டி நீங்கள் கேட்குறதெல்லாம் கரெக்டு தான். அவங்க என்னோட அண்ணி தான். அவங்க பெர்மிஷன் வேணும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அண்ணாவுக்கு இருக்கிற முக்கியத்துவம் அவங்களுக்கு இல்லை தானே ஆண்டி. உங்ககிட்ட நான் உண்மையவே சொல்லிடுறேன் ஆண்டி, எதுவும் மறைக்க விரும்பலை. அவங்க கொஞ்சம் ரொம்ப அரகண்டாக இருப்பாங்க. அவங்க வச்சது தான் நடக்கணுங்கிற மாதிரி ரொம்ப பண்ணுவாங்க ஆண்டி. எனக்கு அந்த கேரக்டர் அவங்கக்கிட்ட பிடிக்கவே பிடிக்காது. அது இல்லாமல் நான் உண்மையை சொல்லப்போனால் எனக்கு எங்கள் அண்ணியுமே அவ்வளோவா பிடிக்காது ஆண்டி. அதனால தான்.
ஐயோ, இவர் வேற அவங்கள பிடிக்காதுன்னெலாம் சொல்கிறாரே. தம்பி, நீங்களே இப்படி சொல்கிறீங்க, அப்புறம் என் பொண்ணு கல்யாணம் பண்ணி அங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க பிரியாவை எது டார்ச்சர் பண்ணாங்கன்னா என்னப்பா பண்ணுறது? ஏன்னா அவங்க தங்கச்சியை தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாங்கன்னு சொல்கிறீங்க. அந்த பொண்ணு இப்போ அந்த வீட்டில் தான் இருக்கா. அதனால தான் கொஞ்சம்.
ஆண்டி, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுக்கு பிரியாவை கொஷின் பண்ணுறதுக்கு எந்த ரைட்ஸுமே இல்லை ஆண்டி. Because அவங்களும் அந்த வீட்டு மருமக தான், பிரியாவும் அந்த வீட்டு மருமக தான். அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே ஈக்குவல் ரைட்ஸ் பிரியாக்கும் இருக்குது. ஸோ அவங்க வந்து இவளை டாமினேட் பண்ணுறதுக்கான ரைட்ஸே அவங்களுக்கு கிடையாது தானே ஆண்டி. அப்படியே நடந்தாலும் பிரியாவும் சும்மா இருக்க மாட்டா, நானும் சும்மா இருக்க மாட்டேன் ஆண்டி. பார்த்துக்கிட்டு அவங்க அப்படி இருந்தால் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னாலலாம் முடியாது ஆண்டி. அதனால என்னைக்கும் நான் பிரியாவுக்கு தான் சப்போர்ட்டாக இருப்பேன். அதே மாதிரி பிரியா வந்து மற்ற கேர்ள்ஸ் மாதிரி இல்லை ஆண்டி. அவள் வந்து தைரியமாக போல்டாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவா. இந்த விஷயத்தெல்லாம் முதல்ல அவ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்கிட்ட கொண்டு வரவே மாட்டா ஆண்டி. அவளே எல்லாத்தையும் டீல் பண்ணிடுவா. அதனால இதை பற்றி நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம் ஆண்டி.
அது வேணா கரெக்ட் தான் தம்பி. ஏன்னா பிரியாவெல்லாம் யாராலையும் டாமினேட் பண்ண முடியாது. ஏன்னா அவளை நான் சின்ன வயசுலேருந்தே போல்டா இருக்கணும்னு சொல்லி சொல்லி வளர்த்துருக்கேன். அவளும் அந்த மாதிரி தான் வளர்ந்துருக்கா. அவகிட்ட யாராச்சும் பிரச்சனை பண்ணா அவங்கள வந்து அவளே சமாளிச்சிருவா. அந்த விஷயத்தெல்லாம் எனக்கு பயம் இல்லப்பா. அவ அம்மா இல்ல, அதனால பொண்ணு மேல இருக்க பாசத்துல இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா.
இல்லை அங்கிள், எனக்கு புரியுது. அம்மாவா அவங்க யோசிக்கிறது கரெக்டு தான் அங்கிள். ஏன்னா அவங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப அங்கே இருக்கிற எல்லா பிரச்சனையுமே ஒரு அம்மாவா எல்லாமே வந்து யோசிக்க தான் அங்கிள் செய்வாங்க. அதுலலாம் எனக்கு ஒரு ப்ராப்ளமும் இல்லை அங்கிள். அவங்க டவுட் கேட்கறது தப்பு இல்லையே.
அப்புறம் நீங்க தனி குடுத்தனம் போற மாதிரி ஏதாச்சும் ஐடியா இருக்கா தம்பி?
ஐயோ, என்ன அப்பா இப்படியெல்லாம் கேட்குறாரு? இவருக்கு தனியாக போகலாம் விருப்பமே இல்லையே. அதை தான் சொல்ல போகிறாரு. அப்பா என்ன சொல்ல போகிறாரோ எனக்கு தெரியல.
அங்கிள், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு தனியாக போகிற மாதிரி ஐடியா சுத்தமாக இல்லை அங்கிள். எனக்கு என்னோட கயல் பாப்பா கூட தான் இருக்கணும். அவளை விட்டு கண்டிப்பாக என்னால் இருக்க முடியாது அங்கிள். எனக்கு தனியாக போகிற மாதிரி ஐடியா இல்லை. எனக்கு இருக்கிற ஒரே ரிலேஷன் அண்ணா மட்டும்தான் அங்கிள். அப்பா அம்மா இல்லை. ஸோ அண்ணா கூட கடைசி வரையும் நான் ஒன்றா இருக்கணும் தான் அங்கிள் ஆசைப்பட்றேன். என்னால் தனியாக போக முடியாது.
ஓ அப்படியா தம்பி, சரி சரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை பார்க்க வரோம். Bye friends.
Bye friends.